இந்த பதிவு எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நல்ல ஆண்களுக்கும் மோசமான பெண்களுக்குமான பதிவு, சரிங்களா? நல்ல குடித்தனம் பண்ற குடும்பத்தை அழகா கொண்டு போற ஆண்களுக்கு இந்த பதிவு. அதே சமயத்துல மோசமா புத்தி கெட்டு போய் சீர் கெட்டு போறாங்க பாத்தீங்களா, அந்த பொம்பளைங்களுக்கான பதிவு. நல்ல குடும்பத்து பெண்களுக்கோ நல்ல குடும்பத்து ஆண்களுக்கோ இந்த பதிவு கிடையாது. யாரும் மிங்கிள் பண்ணிட்டு என்னை வந்து கழுவி ஊத்திராதீங்க, சரிங்களா? நானும் இன்ஸ்டாகிராம்ல இருக்கேன், நானும் வீடியோஸ் போடுறேன், எனக்கு பிடிச்சது மட்டும் நான் செய்யறேன், யாரோட மனசையும் கஷ்டப்படுத்துறதில்ல. அப்படியே நான் வந்து ஏதாவது வல்கரா பாட்டு போட்டா கூட இது ஜோக், ஜஸ்ட் ஜோக்குக்கு தான் போட்டேன், சும்மா விளையாட்டு தான் போட்டேன்னு எழுதி வச்சுட்டு அதோ என்னோட வட்டத்துக்குள்ள மட்டும் தான் நான் நிக்கிறேன். இன்ஸ்டாகிராம்ல நான் வீடியோ போட்டாலும் என்னோட வட்டத்துக்குள்ளே நிக்கிறேன். என்னோட சொந்த கருத்தை வந்து நீங்க பேசுறேன்னு நினைக்காதீங்க. நீ யோகியமா அப்படின்னு எடுத்து என்னை கேட்பீங்க. நான் யோகியமா இருக்க போய் தான், எனக்கு நாற்பது வயசு ஆகுது, நான் யோகியமா இருக்க போய் தான் இந்த இன்ஸ்டாகிராம்ல நான் வந்தேன். நாற்பது வயசுக்கு அப்புறம் தான் இந்த இன்ஸ்டாகிராம்ல நான் வந்தேன். நான் வந்து ஆறு ஏழு மாசம் தான் ஆச்சு, சரிங்களா? இத்தனை வருஷமா நான் வர கிடையாது. ஏன் வரல அப்படின்னா இன்ஸ்டாகிராம்ல போனா கெட்டு போயிருவாங்க, வலைதளத்துல போனா பொம்பளைங்க கெட்டு போயிருவாங்க அப்படிங்கிற நிறைய வதந்தியும் இருக்குது, உண்மையும் இருக்குது. ஆம்பளைங்க ஏன் பயப்படுறாங்க வலைதளத்துக்கு போக கூடாதுன்னு சொல்லி? குடும்ப பெண்கள் ஏன் வலைதளத்துக்கு போக கூடாதுன்னு பொம்பளைங்களை தடுக்கிறாங்க தெரியுங்களா? ஆஹ் நம்ம ரீல்ஸ், நம்ம சந்தோஷத்துக்காக நம்ம ரீல்ஸ் போட ஆரம்பிக்கிறோம். அப்படியே அந்த ரீல்ஸோட நிறுத்துறது இல்ல. அவங்க கமெண்ட் பண்றாங்க. எப்படி ஆப்போசிட்ல கமெண்ட் பண்றாங்கன்னா, ஆம்பளைங்க வந்து எல்லா ஆண்களும் தப்பா சொல்றான்னு மட்டும் தயவு செஞ்சு நான் கமெண்ட் பண்ற அத்தனை பேர் தப்பா தான் யோசிச்சு போடுறாங்கன்னு நான் சொல்ல. ஒரு சில ஆண்கள் வந்து பெண்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக நீ வானத்திலிருந்து இறங்கி வந்த தேவதை மாதிரியே இருக்க, ஐயோ இவங்க தேவதை மாதிரியே இருக்காங்க, இவங்க ஆஹ் அப்படியே பாக்குறதுக்கு அத்தனை அழகா இருக்காங்க, மூக்கு அழகா இருக்கு, கண் அழகா இருக்கு, நாக்கு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களை வர்ணிக்கிறது எதுக்காக? எதுக்காக? அவன் பொண்டாட்டி இருப்பா, அவன் பொண்டாட்டி உங்களை விட அழகா இருப்பா, அதெல்லாம் உட்பட்டு வந்து உங்களை வர்ணிச்சிட்டு இருப்பான், அவன் வேலை வழி உட்பட்டு உங்களை வர்ணிச்சிட்டு இருப்பான். உங்க நீங்க ரீல்ஸ் போறது உங்க சந்தோஷத்துக்காக, மத்தவங்க உங்களுக்கு என்ன கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கறதுக்காகலாம் கிடையாது. நீங்க ஏதாவது உங்க திறமையை காட்டுனீங்கன்னா அதை வந்து பாராட்டலாம். நீங்க உங்க ஓன் வயசுல பாடலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டான்ஸ் ஆடலாம், இல்ல ஓவியம் வரையலாம், ஏதோ ஒண்ணு உங்களுக்குள்ள கற்பனையை நீங்க காமிக்கலாம். எதுக்கு சம்பந்தம் இல்லாம பேசுறேன்னு கண்டிப்பா அதை நினைச்சிட்டு நினைப்பீங்க எல்லாருமே. ஒரு நல்ல குடும்பத்தை ஆண், ஒரு ஒரு குடும்ப கதை இன்ஸ்டால மூலியமா கெட்டு போன ஒரு குடும்ப கதை. இன்ஸ்டால வந்து நிறைய பேர்த்த வாழ வச்சிருக்குது, நிறைய குடும்பங்களை வாழ வச்சிருக்குது. நிறைய குடும்பம் கெட்டு போறதுக்கு காரணமே இந்த இன்ஸ்டா தாங்க. எனக்கு இன்ஸ்டா யூஸ் பண்றதுக்கே இத்தனை வருஷமா ரொம்ப பயம். இப்ப வந்து நம்மளுக்கு வயசாகி போச்சு, நம்மள மருமக மருமகெல்லாம் எடுத்துட்டு நம்ம எடுத்துட்டோமே, நம்மளோட என்னோட டைம் பாஸ்க்காக நான் உள்ள வந்தேன், சரிங்களா? இது இது பேசக்கூடாதுதான். நானும் இன்ஸ்டாக்குள்ள இருக்கிறேன், ஆனா நான் இன்ஸ்டாக்குள்ள இருந்தாலும் என்னோட பழக்க வழக்கங்கள் பெண்களை சுத்தி மட்டும்தான் இருக்கும், நல்ல நல்ல பெண்களை சுத்தி மட்டும்தான் இருக்கும். தீய பெண்கள் அப்படின்னா அவங்க விட்டு நான் பத்தடி விலகி நிக்க தான் பார்ப்பேன். என்ன சொந்த கருத்தை நான் பேசுறீங்க சத்தியமா வரலீங்க. என்ன எடுத்தோன்னே நீங்க கேட்பீங்க, நீ யோகி மாடி, நீ யோகிமா, நீ தானே இன்ஸ்டா போடுற, இன்ஸ்டா ரீல்ஸ் போடுற, நீ தான் போடுற. ஆமா நான் ரீல்ஸ் போடுறேன், என் சந்தோஷத்துக்காக மட்டும் தான் போறேன். யாரு யாரையும் இம்ப்ரெஸ் பண்றதுக்காக நான் வீடியோ போடல. ஒரு குடும்பத்தை இந்த இன்ஸ்டா வந்து ஒரு குடும்பத்தை வந்து வாழவும் வைக்குது, ஒரு குடும்பத்தை கெடுக்கவும் செய்யுது, சரிங்களா? எப்படின்னா இன்ஸ்டால ரீல்ஸ் போட்டு ஒருத்தன் வந்து நம்மளை புகழ்வான், ஐயோ நீ தேவதை மாதிரி இருக்க, நீ அழகுரதி மாதிரி இருக்க, நீ அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்க, உன் மூக்கு அழகா இருக்கு, நாக்கு அழகா இருக்கு, நீ நீ தான் உலக அழகி பேரழகி அப்படின்னு சொல்லி வந்து உங்கள்கிட்ட என்னெல்லாம் புகழ்றானோ அத்தனையும் அவன் உங்களுக்கு வைக்கிற ஆப்பு, சரிங்களா? ஒரு நல்ல குடும்பத்து ஆண் வந்து ஒரு தன்னை பொண்டாட்டிய ரசிக்கிற ஆண் வந்து தனக்கு மட்டுமே சொந்தமானவள் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண்கள் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி வந்து ஒரு புருஷன் வந்து ரீல்ஸ் போடாதம்மா, அளவோட ரீல்ஸ் போடு, தேவையில்லாத பெண்களோட பழகாத அப்படின்னு சொல்லும்போது அந்த பெண்ணுக்கு வந்து என்ன ஆகுது, புருஷன் மேல வெறுப்பு உண்டாகுது. புருஷன் மேல வெறுப்பு உண்டாகுது. வெறுப்பு உண்டான காரணத்தினால குழந்தைங்களை விட்டு போட்டு குழந்தைங்களை விட்டு போட்டு நம்மளை புகழ்ற ஒருத்தன் நம்ம இன்ஸ்டால லவ் பண்ணி கூட்டிட்டு ஓடி போயிட்டா. கூட்டிட்டு ஓடி போனது என்னாச்சு, அவன் என்ன பண்ணினா ரெண்டு மாசம் இல்ல ஒரு மாசம் வச்சு போட்டு அவன் ஆசை தீர இவளை யூஸ் பண்ணிக்கிறது, யூஸ் த்ரோ மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு அவனோட இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஆசை பாசமெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் கட்டின பொண்டாட்டியோட அவன் ஓடி போயிடுவான். இவன் புருஷன் உட்பட்டு இவன் அவன் தான் வேணும் போனாலா இப்ப புருஷனும் போச்சு, கூட்டிட்டு போனவனும் போயிட்டா. இவன் நடு ரோட்ல நின்றுட்டு பேப்பேன்னு பாத்துக்க வேண்டியதான். பெப்பரை பேன்னு பார்த்துட்டு நடு ரோட்ல நின்றுட்டு பிச்சை எடுத்து கூட முடியாது, மறுபடியும் இன்னொருத்தங்கிட்ட தான் போகணும். ஏன்னா புருஷனை ஏத்துக்க மாட்டான், கூட்டிட்டு போனவனும் ஏத்துக்க மாட்டான். நீ என்ன உன்னோட வாழ்க்கை கேள்விக்குறியா நின்று அப்புறம் அப்படியே அப்படியே தட ரயில் தண்டவாளம் மாதிரி மாறி மாறி உன்னோட வாழ்க்கை போயிட்டே இருக்கணும். அதனால புருஷன் பேச்சு கேளுங்க, இன்ஸ்டா போடுங்க, உங்களோட திறமையை வெளியே காட்டுங்க. அதே சமயத்துல யார் வந்து உங்களுக்கு புகழ்றாங்கன்னு சொல்லி கண்ணை மூடிடாதீங்க, அவங்கள கற்பனை பண்ணிக்காதீங்க. அந்த இன்ஸ்டா உலகம் உண்மையானது கிடையாது. உங்களோட சந்தோஷத்துக்கு மட்டும் தான் இன்ஸ்டா. உண்மையான உலகம் உங்களோட புருஷன், உங்களோட பொண்டாட்டி, அதை மனசுல வச்சிருங்க. அது நானா இருந்தாலும் யாரா இருந்தாலும் பாருங்க, எனக்கு என் தலைக்கு மேல ஒரு போட்டோ இருக்கு பாத்தீங்களா. நான் ஆயிரம் தான் இன்ஸ்டால வீடியோ போட்டாலும் என்னோட புருஷன் தான் என்னோட உலகம். என் புருஷனுக்கு பிடிக்காத இந்த வீடியோ போடாத நான் போட மாட்டேங்க, நிப்பாட்டிடுவேங்க. அதாவது உன்னோட சந்தோஷத்துக்கு நீ போடுற போட்டுக்குமா, தேவையில்லாத வந்து யாருக்கிட்டையும் வந்து என்ன என்ன கமெண்ட்ஸ் பண்ணாலும் நீ வந்து அதை கண்டுக்காத, அப்படி இருந்தா மட்டும் நீ போ, வலைதளத்துக்குள்ள போயினா போகாத அப்படின்னாரு. சரிங்க மாமா சரிங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவருக்கு பிடிக்கல நாளைக்கே போட நான் போட மாட்டேன். அதுதாங்க ஒரு குடும்ப பெண்களுக்கான அழகு. எனக்கு வந்து இப்ப எல்லா வயசானவங்களும் செல்லு பார்த்துட்டு இருக்காங்களே, அந்த மாதிரி தான் நானும் ஒரு வயசான டிக்கெட் தான், சரிங்களா. எதுக்காக இதை சொல்றேன்னா, இன்ஸ்டா நிறைய குடும்பத்தை வாழவும் வச்சிருக்கு, இன்ஸ்டா நிறைய குடும்பத்தை கெடுக்கவும் செஞ்சிருக்குது. இன்ஸ்டா தப்பு சொல்லிங்க, இன்ஸ்டாவில வந்து நல்ல விஷயத்தை மட்டும் ஏங்க எடுக்க மாட்டேங்கிறீங்க, கெட்ட விஷயத்தை மட்டும் போய் நோண்டி எடுத்துக்கிறீங்க. ஒரு இது இந்த பதிவு எதுக்குன்னா, ஒரு புருஷன் இன்ஸ்டால ரீல்ஸ் போடாத அப்படின்னு சொன்னதுனால அவ அந்த புருஷனை விட்டு போட்டு இன்னொருத்தனோட ஓடி போயிருக்கா. அந்த ஓடி போனவனோட வச்சு காப்பாத்தினா நான் கடைசி வரைக்கும் இல்ல, மூணே மாசத்துல விட்டு போட்டு அவன் அவன் முன்னாடிட்டு போயிட்டான். இவ புருஷங்கிட்டையும் இல்லாம அவன் வச்சு கூட்டிட்டு போனவங்கிட்டையும் இல்லாம தன்னோட குழந்தைகளுக்கும் சேர முடியாம புருஷங்கிட்டையும் சேர முடியாம நடுத்தெருவுல நிக்கிறான், இன்னொருத்தன் தேடி போறதுக்கு. இதுதான் நான் தலையெழுத்து. அதுக்குதான் சொல்றேன், இன்ஸ்டா வந்து நம்மளோட சந்தோஷத்துக்கு மட்டும்தான் இன்ஸ்டா. அதை தாண்டி வந்து வெளி உலகம்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. இன்ஸ்டால வர அத்தனை சொந்தங்களும் வந்து பெண்களுக்கு பெண்களை தவிர, ஆண்களுக்கு ஆண்களை தவிர மீதி எல்லாமே சும்மா வேஸ்ட்டு. உடம்பு உடம்பு ஆசைப்பட்டு வர ஆசை பாசம் மட்டும்தான் இருக்கும். மனசை பார்த்து வர இன்ஸ்டால யாருமே இருக்க மாட்டாங்க. இன்ஸ்டால என்ன தெரியும், என்ன இன்ஸ்டால போறவங்க வலைதளத்துல இருக்கிறவங்க அத்தனை பேரும் சுய சுய நான் எப்படி இருப்பேன்னு எனக்கு உங்களுக்கு தெரியாது, இன்னொருத்தர் எப்படி இருப்பான்னு உங்களுக்கு தெரியாது. இன்ஸ்டால வீடியோ போறதுமே மட்டுமே வச்சு நம்பி பெண்களா இருந்தாலும் ஏமாறாதீங்க, ஆண்களா இருந்தாலும் ஏமாறாதீங்க. தயவு செஞ்சு சொல்றேன், உங்க வாழ்க்கைக்கு எடுத்துக்காதீங்க. உங்க புருஷனையோ உங்க பொண்டாட்டியை விட்டுட்டு வலைதளத்துல வர நான் பொண்களோ ஆண்களோ ஆண்களை நம்பி போகாதீங்க, உங்க வாழ்க்கை கெட்டு போயிடும்.
சத்தியமா சொல்றேங்க, கெட்டு போயிரு, கெட்டு போயிரு, சீரழிஞ்சு போயிரு. உங்க குழந்தைங்க, உங்களை நம்பி பிறக்கிற குழந்தைங்கள அனாதையா போயிரும். இது உங்களுக்கு தேவையா சொல்லுங்க? இன்ஸ்டா ரீல்ஸ் போடுறீங்களா, வீடியோ போடுறீங்களா, வீடியோ இன்ஸ்டா இன்ஸ்டா அளவு மட்டும் நில்லுங்க, அதுக்கு மேல தாண்டி போகாதீங்க. அது உங்களுக்கு நல்லதில்லை, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதில்லை. இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கலாம்.